ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்கள் Durga Gandhi, Shobika.
நாங்கள் தான் உங்க Durga Gandhi, Sobika, Rithika. Rithika நான் ஓடி வந்திருக்குன்னு நினச்சேன். எங்க பாப்பா?
ஃபோன் பார்த்துட்டு இருக்கா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்மளோட வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. இப்போ நம்ம புதுசாக குடி வந்திருக்கிற வீட்டுக்கு ஓரளவுக்கு பொருள் பார்த்தீங்கன்னா நான் வந்து எடுத்து வச்சிட்டேன். ஆனால் செம்ம வேலை பெண்டு கலந்தது, என்னால் முடியல. நேற்று நைட்டில் உட்காந்து அழுவ ஆரம்பிச்சிட்டேன், என்னால் வேலை செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் நிறைய வேலை பெண்டிங் இருக்குது. ஓரளவுக்கு இப்போதைக்கு இந்த ஹாலை மட்டும் க்ளீன் பண்ண மாதிரி ஒரு சோஃபாவை போட்டு பொருள் அங்கங்கே எடுத்து வச்சுருக்கேன். மற்றதெல்லாம் இனிமேல் தான் எடுத்து வைக்கணும். நம்மளோட கமெண்ட்ஸில் ரெகுலராக நான் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க, எதனாலக்கா நீங்கள் வந்து வீடு மாறினீங்க, என்ன காரணம், உங்கள் அத்தை வீடு இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டு நீங்கள் மாறி வந்துட்டீங்க அப்படின்ட்டு பல வகையான கேள்வி கேட்டிருந்தீங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் நான் கொஷின் ஆன்சர் வீடியோ தனியாக போடுறேன். இந்த விலாகில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்ட வாஷிங் மிஷினோட ரேட் எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்ல போகிறோம். இந்த வாஷிங் மிஷினும் ஏன் உங்கள்கிட்ட வாஷிங் மிஷின் இருக்கிறப்பயே வாங்குனீங்க அப்படின்னு கூட கேட்டிருந்தீங்க. அதுக்கும் வந்து நான் வந்து பதில் சொல்கிறேன். மாமா வீட்டுக்கு அந்த வாஷிங் மிஷின் கொடுத்தாச்சு. அது எனக்கு வந்து நான் புதுசு வாங்கிட்டேன், அவ்வளோதான், வேறெல்லாம் ஒன்றுமே இல்லை, சிம்பிள். ஓகேவா?
ம்.
நிறைய பேர் இந்த வாஷிங் மிஷின் வந்து சூப்பராக இருக்குங்கக்கா, நானும் இதான் யூஸ் பண்ணுறேன், நான் வந்து இந்த ஐஎஃபியோட வந்து யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நாங்கள் வந்து பேனசோனிக் தான் வாங்கியிருக்கோம். எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அதே மாதிரி அந்த வாஷிங் மிஷின் என்ன பண்ணீங்க, ஏன் இதை மாற்றினீங்க, ரிப்பேர் ஆயிடுச்சாங்களா கூட கேட்டிருந்தீங்க. ரிப்பேர் ஆகல. அந்த வாஷிங் மிஷின் வந்து மாமா வீட்டுக்கு கொடுத்துட்டேன். என்னோட அடுப்புமே பார்த்தீங்கன்னா மாமா கொடுத்துட்டேன். நான் வந்து புதுசு வாங்கிட்டேன், மற்றபடி வர ஒன்றும் இல்லை. லைட் போட்டா
ம்.
இது வந்து டிரான்ஸ்போர்ட் ஸ்டோன். அது
இது என்னது?
டிரான்ஸ்போர்ட் மிஷின் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறாங்க இல்லையா, அப்போ ட்ரம் அசையாமல் இருக்கிறதுக்காக வைக்கிறது.
ஆ.
ஏங்கண்ணா ஃப்ரீயாக பவுடர் லிக்விட்ல ஒன்றும் தெரியல
சொல்லுங்கள். அது கடையில் தான் கேட்கணும்.
தருவாங்கங்க நமக்கு. ஃப்ரண்ட் லோடு, இது ஃப்ரண்ட் லோடா
ஆமாம், இது
இது ஃப்ரண்ட் லோடு.
டாப் லோடு வாங்கினப்பெல்லாம் ஏரியல் லோடு கொடுத்தாங்க, ரெண்டு கிலோ.
அப்படியா?
ஆ
அது அப்பப்போ கொடுப்பாங்க, ஒவ்வொரு ஆஃபர் பீரியடில் வரும்.
அப்படியா?
ம் தீபாவளி டைம், பொங்கல் டைமில் வாங்கினீங்கன்னா அப்போ அது வரும்.
அவசரப்பட்டு இப்போ வாங்கிட்டு போட்டு நான் இதுக்குள்ளக்கான வச்சிருப்பாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேனா, இல்லைன்னா அப்பயே கேட்டிருப்பேன்.
இது இப்போ என்ன அடியில் ஃபிட் பண்ணணுமா?
ஆமாங்க, ஒர்க் இருக்கு.
எது அடியில்
இந்த இது இந்த புஷ்.
பைப் இதில் அடி பக்கமாங்கண்ணா தண்ணி எடுக்கிறது அங்கவா?
மேலே இல்லைங்க.
ஏன் நம்ம இவ்வளோ நாள் வேற யூஸ் பண்ணோம் இல்லைங்க. இங்க அந்த கட்டை இதுக்கு சரிப்பட்டு வருமாங்க?
ம். ஆ, கரெக்டாக இருக்கு, கரெக்டாக தான் இருக்கு.
இதை விட கட்டை சின்னது சின்னது கரெக்டாக இருக்குமா?
ம்.
ரித்திக்கு என்ன வந்தது வாஷிங் மிஷினில் துணி எடுக்கும். ஆனால் இது எவ்வளோ இடத்த பிடிக்குது?
ஆ.
இதுக்குள்ள ஒரு இதுலேயே துணி போட்டுக்கலாமோ?
ம் இதுலக்கா
ஒரு ஒரு வாஷிங் மிஷின் அந்த மாதிரி இருக்குல்ல, நான் இங்கேயும் போடுற மாதிரி.
அது வந்து அந்த கேப் இருக்கும், இப்படி இப்படின்னு இருக்கும்.
ஆ, அப்போ எதுக்கு இந்த இடத்துல இவ்வளோ இடம் விட்டுருக்கீங்க?
ஏன் அப்போதான் ச வெளியில் சுத்தம் துணி, இல்லாட்டி நடுவில் நின்றுட்டு அப்படியே நின்றும்ல.
அடைச்சிருக்கு துணி உள்ளேருந்து வெளியே வந்துடும்.
அப்படியா?
ஆ, இப்போதான் இதை சுற்றி துணி வரும்.
ம், அழுக்கு துணி நிறையா இருக்கு, மழை வந்துக்கிட்டே இருக்கு.
ம். ஏய், புது மிஷினில் அழுக்கு துணி போட்டு துவைக்கிறியா?
அதுக்கு புது துணியை போட்டு துவைக்க முடியும். என்னங்க காமெடி பண்ணிட்டு இருக்கேன்?
ஏய், புது மிஷினில் நல்ல துணி தான் போடணும். அழுக்கு துணி கொண்டு வந்து புது மிஷினில் போடுறாங்க.
சொல்ல.
புது மிஷினில் யாராவது அழுக்கு துணி போட்டு துவைப்பாங்களா? ஆ,
ஏங்க பேச மாட்டேன்? என்னங்கண்ணா?
புது துணி மட்டும் தான் போடணும்.
ஆ, யூஸ் பண்ணிக்கோங்கண்ணா, யூஸ் பண்ணிக்கோங்க.
புது துணி மட்டும் தான் போடணும்.
ம்,
அழுக்கு துணி வேணும் போட்டு விட்றாத. நீ பாட்டுக்க மறந்து போய்
அப்புறம் அப்புறம் எதுக்கு வாஷிங் மிஷின் வாங்கினேன்?
மறந்து போய் அழுக்கு துணி போட்டுறாத.
ஆ,
புது மிஷினில் பழைய துணி போடக்கூடாதுல்ல, அதுவும் அழுக்கு துணியெல்லாம் போடக்கூடாது.
அப்போ போத்தீஸில் போய் ஒரு பத்தாயிரம் துணி எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த துணி போட்டுக்கலாம். இதான் உள்ள ஒன்றுமே இல்லை. பின்னாடி இப்படிதான் இருக்குமா ஓப்பனு?
ஆமாங்க,
உங்கள் அடை ஒன்றுமே வைக்க மாட்டீங்களா உள்ள?
இதான் வைக்க போகிறேன்.
எலி கிளி போயிருல்லண்ணா.
அதுதான் வைக்க.
அதுதான் எலி போகாமல் இருக்கலாம் அது.
ஆமாங்க,
எப்படி சொல்றீங்க போகாதுன்ட்டு?
அதான் லாக் பண்ணிடுறாருல, ஃபுல்லாக
ஆமாம், பார்த்தா தான் தெரியும்.
ஒரு தடவை எலி உள்ள போய் பூந்து கடிச்சது ஞாபகம் இருக்கா?
கவர் பண்ணுறாப்புல. அதில் ஒன்றுமே இல்லை, அது ஓப்பனாக இருந்துச்சு அந்த மிஷினில்.
ஆ
அதனால் நம்ம வலை செட் பண்ணோம்.
ஆ,
இது அவங்களே போட்டு தராங்க பாரு.
அப்படியா? ஆனால் அந்த வாஷிங் மிஷின் எனக்கு ஒரு பிரச்சனையுமே வந்ததில்லை.
பத்து வருஷம்
பத்து வருஷம் ஏழு வருஷம் ஆச்சு. எங்கள் ரித்திகா வயசாகுது அந்த வாஷிங் மிஷினுக்கு. இப்போ வாங்கிட்டேன். இன்னொரு மூணு வருஷம் கழிச்சு வாங்கிருக்கலாம். அடுப்பு மட்டும் எடுத்துட்டு கம்முன்னு இருக்காங்க. இது அப்படியே ஸ்டிக்கர் மாதிரி இருக்குல்ல. அது என்னங்க புஷ்ஷு கொடுத்துருக்காங்க தள்ளிட்டு போகிறதுக்கு?
அது புஷ் இல்லை, நிற்கிறக்காக
தள்ளிட்டு போகிறது
புஷ் இல்லையா நிற்கிறதுக்கு?
நிற்கிறக்காக.
இது ரோலர் மாதிரி கொடுத்துருந்தீங்கன்னா நகர்த்துறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
அப்படின்னா சுத்தும் போது வைப்ரேஷன் ஆகும்.
சுற்றும் போது ஆடுதுல கிட்டு கிட்டு.
எல்லாத்துக்கும் ஒன்று சொல்லலாம்.
இதை போடுங்க.
ம்.
இதாங்கண்ணா
ஆமாம், ம் ஆமாம், இதில் சுவிட்ச் கிடையாதுக்கா.
ஆ எங்கே சு என்னங்கண்ணா பண்ணணும்?
இந்த டிஃபால்ட்டாக ஆனில் இருக்குங்க.
ம்
இந்த இது போட்டிருக்கீங்களா, நேரம் வந்து ஆஃப்னு ஆஃப் பண்ணி அர்த்தம்.
ஆ ம்
இதை திருப்பும்போது அப்படியே ரேபிட் ஃபார்ட்டி ஃபைவ், குக் ஃபிஃப்டீன்னு, காட்டன் ஈக்கோ இது மாதிரி மாறும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைமு ஒவ்வொரு டெம்பரேச்சர் வந்து துவைக்கும். இது எது வேணுமோ நீங்கள் வச்சுட்டு இந்த ஸ்டார்ட் இருக்கு இல்லைங்களா, இது தர போகிறீங்க.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆ ஆ
நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த ரேபிட்லேருந்து இது வரைக்கும் எங்கே வச்சா என்ன நடக்கும் மட்டும் தெரிஞ்சுட்டா போதும்.
நடக்கும் மட்டும் தெரிஞ்சுக்கணும்.
ம் இப்போ ஆஃப் கண்டிஷன் இருக்குதுங்க. நம்ம ஆமாம், இப்போ ட்ரிகர் நான் ஆஃபில் வச்சுருக்கேன்.
இப்போ ஆஃப்ல இருக்கா? ஆனுங்கிறது எப்படி நமக்கு தெரியுது?
இந்த கோடு இருக்கு இல்லைங்களா, இங்கே நேரம் வந்து ஆஃப் இருக்கும்.
இதை திருப்பினா தான் ஆனு.
ஆமாங்க, இப்போ திருப்புறோம்.
ஓகே ஓகே ஓகே.
ரேபிட் ஃபார்ட்டி ஃபைவ் நாற்பத்தஞ்சு நிமிஷம் துவைச்சு அலாசி பிழிஞ்சு கொடுத்துரும்.
ஆமாம். ஆ
சரிங்களா? ம் லைட் வாஷ் தான். ம் அடுத்தது குயிக் இது பண்ணுங்க.
ஆ குயிக்கு குயிக்கு அது காட்டனு. இதில் ஓரளவுக்கு தெரியும்.
ஆமாம், காட்டன்னா வந்து பார்த்தீங்கன்னா அழுக்கு கம்மியாக இருக்கிற காட்டன் ஷர்ட்ஸு.
ம்
ஜென்ரல் கிளிகை வாஷ்னா ஸ்டோன் இந்த ஜரிகை வச்சு சாரியில் இருக்குது, அதனால் கொஞ்சம் கம்மியாக துவைக்கும், லைட்டாக துவைக்க டேமேஜ் ஆகாது.
அது அந்த ஜரிகை வச்சது. ம் அந்த ஸ்டோனெல்லாம் விழுகாதுனாங்க.
ஆமாம், சொட்ரு பல்கினா பெட்ஷீட்டு, டைனமிக் ஸ்பின்னா ஒன்லி ஸ்பின் மட்டும் நடக்கும்.
இது உள்ளுனா நம்ம சொட்ரா? ம் பெட்ஷீட்டு.
வெளியே வாஷ் வெளியே வாஷ் பண்ணிட்டீங்க, சும்மா மிஷினில் போட்டு புழிஞ்சா மட்டும் போதும்னா.
ஸ்பின் மட்டும்னா ஆ புழிஞ்சா மட்டும் போதும். ஆ
இப்போ மழையில ஈரமாயிடுச்சு புளியணும்னா இதை போட்டு புழிஞ்சிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ரின்ஸ் அண்ட் ஸ்பின்னு.
ம் ம் ஓகே ஓகே.
வெளியே துவைச்சிட்டிங்க, மிஷின் சும்மா அலாசி புளியணும் அப்படின்னா இங்கே வச்சுட்டு இது பண்ணிங்கன்னா அது தண்ணி எடுத்து அலாசிட்டு உடனே புழிஞ்சு தரும். இதுன்னா டேரெக்டாக ஸ்பின் ஆக ஆரம்பிச்சிடும். இதுனா தண்ணி எடுத்து கொஞ்சம் அலாசிட்டு பண்ணி தரும்.
காலர்.
ம் இப்போ இந்த காலர் கப்புன்னா ஜென்ஸ் யூஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா, அவங்க காலர் ரொம்ப அழுக்கா இருக்குன்னா இது அதை நீங்கள் ரப் பண்ணி தான் போடணும்.
ஆமாண்ணா. காலர் கலருக்குள்ள போயிருமா? ஓ சரி சரி.
காலரில் லிக்விட் ஊற்றி வச்சு ஜஸ்ட் ரப் பண்ணிவிட்டு போடணும் எல்லாத்தையும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேபி கேரு. பேபி கேர்னா குழந்தைங்க துணி.
புரியுது புரியுதுங்கண்ணா.
ம் ஸ்போர்ட்ஸ் வேறு யூனிஃபார்மு, ஜாகிங் போகிற.
ஸ்போர்ட்ஸ் வேர்னா யூனிஃபார்மு. இது என்ன கோல்டு வாஷ்?
கோல்டு வாஷ்னா பச்சை தண்ணியில் துவைக்கும், சுடு தண்ணி எடுத்துக்காது.
அப்போ இது சுடு தண்ணியில் துவைக்குமா இந்த வாஷிங் மிஷினை?
ஆமாங்க ஆமாங்க, சுடு தண்ணி வந்து உள்ள ஹீட்டர் வச்சுருப்பாங்கக்கா.
எப்படி சுடு தண்ணி வரும்?
இப்போ ரேபிட் ஃபார்ட்டி ஃபைவ் இருக்கு இல்லைங்களா, இங்கிருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிதமான சூட்டில் எடுக்கும்.
ஆ ஆமாம். ஆ
காலர் கப்பு, பேபி கேர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அறுபது வரைக்கும் எடுக்கும்.
ஆ சுடு தண்ணியில் துணி துவைக்க போகிறோமா?
துணி துவைக்காது, அலாசு.
அலாசுமா?
ஃபஸ்ட் டைம் தண்ணி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா எடுத்து துவைச்சிருங்க. செகண்ட் டைம் தண்ணி எடுத்து அலாசிட்டு தண்ணி வெளியே போட்டு அப்புறம் ஸ்பின் ஆகி கொடுக்கும்.
ஆ அலசி. ஓ
பட் இதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் ஜாஸ்தியாகும்.
ஓகே ஓகேண்ணா.
இன்கேஸ் டைம் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு ஒன்றரை மணி நேரம் துவைக்குதுன்னா, ஒன்றே முக்கால் மணி நேரம் துவைக்குதுன்னா அப்போ கொஞ்சம் டைம் ஜாஸ்தியாகி போகுது.
ம் ஒன்றே முக்கால் மணி நேரம். கரண்ட் பில்லாங்கண்ணா சுடு தண்ணிலாம் வருதுண்ணா.
நல்லா ஜென் கிளீன் வேணும்னா கொஞ்சம் பண்ணி தான் ஆகணும்.
ஆமாம் சரி.
ம்
கரண்ட் பில் அதிகமாக தான் ஆகும்.
ஏங்க அப்புறம் இத்தனை நேரம் கரண்ட் பில்லு இல்லாமல இருக்கும்?
ம் இப்போது கோல்டு வாஷ்னா அதே மாதிரி ஹெவி வாஷ் தான், பச்சை தண்ணியை துவைச்சி கொடுக்கும்.
ம் சரி, இப்போ நமக்கு சுடு தண்ணியெல்லாம் துவைக்க வேணாம் அப்படின்னா தான் மாற்ற முடியாது.
ம் உங்களுக்கு வந்து இப்போ ஆப்ரேஷன் இருக்குல்லக்கா, இப்போ உங்களுக்கு வேணும்னா ரேபிட் ஃபார்ட்டி ஃபைவ் ஜஸ்ட் ஒரு திருப்பு மட்டும் திருப்பி ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க.
ஆமாம்.
இன்கேஸ் உங்களுக்கு வந்து மல் கஸ்டமைஸாக யூஸ் பண்ண போகிறீங்கன்னா எந்த ப்ரோக்ராம் வேணுமோ அந்த பக்கம் திருப்பி வச்சு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க.
ஓகேண்ணா.
இல்லை ரெகுலர் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஜஸ்ட் லைன் லைன் திரும்பினா போதும்.
ம் இப்போ ஆஃப்.
ஜஸ்ட் திருப்பணும்.
சும்மா இதில் எது எது வேணுமோ அது அதுக்கு நேராக வச்சா வச்சுட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் கொடுத்துடணும்.
ம் ஆமாங்க ஆமாம், ஸ்டார்ட் கொடுக்கணும்.
த்ரீ செகண்ட் அது என்னது? மூணு.
அதாவது இன்கேஸ் நீங்கள் துணி போட மறந்துட்டீங்க, ஒரு துணி பேலன்ஸ் இருக்குன்னா வாஷ் ஆகிட்டு இருக்கும்.
ம் ஆ
அப்போது இப்போ ரேபிட் ஃபார்ட்டி ஃபைவ் வச்சுருக்கேங்க்கா, ஸ்டார்ட் கொடுத்துட்டேன், டோர் லாக் ஆயிரும், இழுத்தா வராது.
ஆ ஆ ஓகே.
ம்.
வாஷ் ஆகிட்டு இருக்கு வச்சுக்கோங்க, தண்ணி எடுத்து வச்சு துணி துவைச்சிட்டு இருக்கு. அப்போ துணி தட்டி தெரியணும்னா இதை லாங் ப்ரெஸ் பண்ணணும்.
ஆ ஆ ஓ, இடையில ஓப்பன் பண்ணுறதுக்கா?
ஆமாம், லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா டோர் லாக் ஆகும், அன்லாக் ஆகும்.
ஆ
அப்போ தான் இங்கே இருக்கு இல்லைங்களா?
ஓ, நம்ம ஃப்ரிட்ஜ் மாதிரி
ம்.
இப்போ தான் பாஸ் ஆ பாஸ் பண்ணுறது வேறு, டோர் அன்லாக் பண்ணுறது வேறு.
அந்த டைப்பு.
இப்போ ஜஸ்ட் பண்ணிங்கன்னா பாஸ் மட்டும் தான் ஆகும், லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் டோர் அன்லாக் ஆகும். அப்போ நீங்கள் எடுத்துகிட்டு இன்னொரு துணி கூட ஆட் பண்ணிக்கலாம். ம்
ஓகே ஓகே. இதெல்லாம் ஸ்பீடு, இதெல்லாம் ஸ்பீடு அதிகம் பண்ணிக்கிறதுக்கா?
ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளே ட்ரைன் ஆகுது இல்லைங்களா, அதோட ஸ்பீடு வந்து உங்களுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரி வச்சுருப்பாங்க.
ஆ ஆ இது
தேவைப்பட்டால் கஸ்டமைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். டெம்பரேச்சர் நீங்கள் திருப்புங்க, ரேபிட் ஃபார்ட்டி ஃபைவ் வைங்க, டெம்பரேச்சர் டச் பண்ணுங்கள், எவ்வளோ காட்டுதுக்கா?
இதா? ம் இருபது.
டுவெண்ட்டின்னா மிதமான சூடு. ம் காலர் கப் வைங்க, திருப்புங்க, அப்படியே திருப்புங்க, இந்த இடது பக்கம் இங்கே வைங்க.
எங்கே இருக்கிற? ஆ ஓ, இங்கே இங்கே இங்கேயா?
ம் தாண்டி போயிட்டீங்க.
தாண்டி போயிட்டனா?
ஓகே ஓகே, இன்னும் ரைட். ஆ காலர் கப்பு இப்போ டெம்பரேச்சர் போடுங்க. ம் சிக்ஸ்டி.
ஓ, அதுக்காகவா?
இது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரி வச்சுருப்பாங்க. இன்கேஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா மாற்றிக்கலாம். ம் அடுத்தது டிலேன்னு ஆப்ஷன் இருக்குங்க.
ஓகே ஓகே. இதெல்லாம் ஆஃப் பண்ண வேணாமா? எதுக்குமா?
இல்லை பண்ண வேண்டாம், ஜஸ்ட் ரீசெட் பண்ணோம்னா ஆஃப் பண்ணால் போதும், ரீசெட் தான்.
ஆ
இப்போ இந்த டிலேன்னு ஆப்ஷன் இருக்குங்க, இதை டச் பண்ணிங்கன்னா ஹவர்ஸ் இன்க்ரீஸ் ஆகும்.
ம்
One two three twenty four.
எவ்வளோ நேரம் துவைக்கணுமோ அவ்வளோ நேரம் போட்டுக்கிற மாதிரியா? அப்புறம்
எவ்வளோ நேரம் கழிச்சு துவைக்கணும். இப்போ நீங்கள் இப்போ
ஓ, லேட்டாக துவைக்கிறதா?
ஓ, நம்ம இப்போ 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 வரப்போ துணி போட்டு வரலாம்னு நினச்சல, அந்த மாதிரி ஃபிட் பண்ணிட்டு
நீங்கள் இதை
ஆ.
வந்துடலாம்.
இப்போ துணியை போட்டு லிக்விட் ஊற்றிட்டு ஒரு ஜஸ்ட் ஒரு ஒன் ஹவர் வச்சுக்கோங்க.
ஆ ஆ
வச்சு ஸ்டாப் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா ஒன் ஹவருக்கு அப்புறம் துவை துவைக்க ஆரம்பிக்கும்.
ஒன் ஹவருக்கு அப்புறம் துவைக்க ஆரம்பிச்சிடும்.
நீங்கள் வேலை முடிச்சுட்டு வரும்போது காட்டலாம்.
ம்.
In case two hours three hours வேணும்னா நீங்கள் வச்சுக்கலாம்.
அதுக்கு தான் இது. இது
அது வந்து ஃபங்க்ஷனுங்கக்கா. இப்போ வந்து extra wash, extra rinse, extra spin தேவைப்பட்டால் வைக்கணும்.
தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ரா பண்ணுறது, இன்னும் கொஞ்சம் துவைக்கணும் அப்படிங்கிறதுக்காக.
ம் ஆமாம். இப்போ ஃபங்க்ஷன் வச்சிங்கன்னா இதில் வந்து எக்ஸ்ட்ரா ரின்ஸ் மட்டும்தான் ஆகும்.
ம்
சரிங்களா? ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று தான். இப்போ காலா கப் வச்சாச்சு.
ம்
இது வந்து எக்ஸ்ட்ரா வாஷிங், எக்ஸ்ட்ரா ரின்ஸு.
அடேங்கப்பா, ரெண்டு மணி நேரமா?
ஆமாம்,
சரி ஓகே, நான் அதெல்லாம் ஓகே. இப்போ இதை க்ளீன் பண்ணுறதுக்குன்னு ஒரு ஆப்ஷன் இல்லையா?
வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக க்ளீன் ஆகிக்கும். இது வந்து செல்ஃப் க்ளீனிங் தான்.
ஆ
நீங்கள் வேணும்னா டீஸ்கேலிங் பவுடர் போட்டிங்கன்னா போதும், மந்த்லி ஒன்ஸ். இல்லை உப்பு தண்ணி நல்லா யூஸ் பண்ணி நல்ல தண்ணி யூஸ் பண்ணலாம்.
நல்ல தண்ணி, நல்ல தண்ணி.
நல்ல தண்ணினா த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம்.
அப்படியா? இந்த அதில் டப் க்ளீன்னு ஒன்று இருக்கும் அந்த வாஷிங் மிஷினில்.
வந்து ஆமாம், உங்களுக்கு வந்து இது வந்து செல்ஃப் க்ளீனிங் தான். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அப்படியே ஆட்டோமேட்டிக்காக வாஷ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே க்ளீன் ஆகிடும்.
டெய்லியும் அதுவே இது பண்ணிக்குமா?
மேக்ஸிமம் நீங்கள்
அடைக்கிறது அந்த பஞ்சு மாதிரி வரதெல்லாம் வராதா? அழுக்கெல்லாம் அடைக்கும்ல?
அந்த மாதிரி வராது. நீங்கள் செக் பண்ண பாயிண்ட் பாருங்க, இது கூட செக் பண்ணிக்கலாம். இது இருக்குங்களா?
ஆ
மேக்ஸிமம் ஃப்ரண்ட் கவுண்டர்லாம் பார்த்தீங்கன்னா டக்குனு வராது.
வராதா?
இது இருக்குங்களா?
ஓகேண்ணா. நான் சாக்கு அடிச்சிருக்காதா?
அடிக்காது.
அடிக்காதா?
இது இருக்குல்லக்கா. இதை வந்து two months once, three months once in case இதை அன்லாக் பண்ணி பாருங்கள். இன்கேஸ் காயின்ஸ் லாக் ஆகிருந்தாலும் துணி அழுக்கு எதாவது சேர்ந்து, ஆமாம், இங்கே சேர்ந்துருக்கும்.
ஆ ம் ஓ, அதெல்லாம் இதில் சேர்ந்துருக்கும், க்ளீன் பண்ணிக்கலாம்.
இங்கே நீங்கள் எடுத்தாலும் போதும்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா.
இன்கேஸ் இங்கே எடுக்காமல் வந்தீங்கன்னா தான் மிஷின் வந்து இப்போ தண்ணி வந்து நீங்கள் இப்போ துவைச்சிட்டு இருக்கீங்க, பாதியில் ஸ்டக் ஆகிடுச்சுன்னா சப்போஸ் இங்கே காயின் அடைச்சுன்னா ஸ்டக் ஆகும்.
ரிப்பேர் ஆகும். ம் ஓகே.
மேக்ஸிமம் பார்த்து தான் துவைப்பீங்க, இருந்தாலும் அடிக்கடி பார்த்துக்கோங்க.
ம் ம் சும்மா அப்படியே பண்ணாவே போதும்.
ம்
ம் இதெல்லாம் ஒட்ட தேவையாண்ணா?
வேணாம்
புது வாஷிங் மிஷின்.
ம்
இதில் ஏகப்பட்ட சுடு தண்ணியில் துவைக்கிறது எனக்கு தெரியாதுங்க.
அதான் அவர் சொன்னாரடா, மறந்துட்ட மாட்டேருக்கு. ஆ சுடு தண்ணி சுடு தண்ணி சொன்னார்.
சுடு தண்ணியில் சுடு தண்ணி
நம்ம ஆப்ஷன் இருக்குன்னு நினச்சோம், நம்ம வேணும்னா வச்சுக்கலாம்னு நினச்சோம்.
பரவாயில்ல.
ஆனால் அது நார்மலாகவே சுடு தண்ணி தான் துவைக்க மாட்டேங்குது.
அது என்ன பாக்டீரியான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பாக்டீரியாவெல்லாம் கொன்றும்.
ஃபேக்ட்ரியா?
பேட்டரி.
நம்ம இது பாக்டீரியா இல்லையாண்ணா?
ஆமாக்கா.
அப்படிதான் பாக்டீரியா இருக்கோ இல்லையோ மொத்தத்தில் அழுக்கு இருக்கும், அதை வந்து பார்த்திங்கன்னா கொன்றும். அப்புறமா இது மாதிரி பாத்திரங்கள் ஒரு மிஷினு அந்த மாதிரி அது வாங்குவோம் சொந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம்.
ஆ சுடு தண்ணி இருக்கணும்.
அக்கா பில்லு.
கொடுங்கண்ணா. அண்ணா அடுப்பு கொடுத்தாங்களாண்ணா பில்லு?
அக்கா இதில் ஒன்றுமே இல்லை, இதில் ஒன்றுமே இல்லை.
ஒன்றுமே இல்லையா? பில் கொடுத்தாங்கண்ணா.
உள்ளே அடிச்சு பாருங்க எங்கேயாச்சும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாஷிங் மிஷின் ரேட் எவ்வளோ சொல்லி பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூவாயிரம் ரூபா, முப்பத்தி மூணாயிரம் ரூபா, நாற்பத்தி ஆறாயிரம் ரூபா, நாற்பத்தி ஏழோ வந்து சொன்னாங்க. அப்புறம் ஏதோ டிஸ்கவுண்ட்டு அப்படி இப்படின்ட்டு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணாயிரத்துக்கு நம்ம வந்து வாஷிங் மிஷின் வந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுப்பு வந்து எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபா. நம்ம வந்து ஏழாயிரம் ரூபாய்க்கு வந்து வாங்கியிருக்கோம். ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வந்து அடுப்பு வந்து வாங்கினோம். இதுதான் நம்ம இந்த பாரத் பாரத் எலக்ட்ரானிக்கில் தான் வாங்கணும். நமக்கு வீட்டு பக்கத்தில் தான் இருக்குது. அதனால எதாக இருந்தாலும் நம்ம அங்கே தான் வாங்குறது. நீங்கள் கேட்ட பொருளுக்கான ரேட்டு சொல்லிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம Durgagandhi சேனலை.
மறக்காம Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பெல் பட்டன் அப்புறம் போய் நோட்டிஃபிகேஷன் வரும்.
ஆமாம்,
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பிங்க் கலர் ஆட் போட்டுருங்க. எல்லாருக்கும் டாடா.
டாடா.